அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தென்னை நார் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருப்பதை உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்றுமதிக்கு தயாராக வைத்திருந்த இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தென்னை நார் மற்றும் இயந்திரங்கள் சேதமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதை தற்போது நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்துக்கும் மேற்பட்ட குடிநீர் லாரிகள் மூலம் ஏழு மணி நேரம் போராடி தீயை அணைத்திருக்கிறார்கள் தீயணைப்பு வீரர்கள். தென்னை நார் தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தென்னை நார் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தென்னை நார் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்றுமதிக்காக தயாராக வைத்திருந்த தென்னை நார் அங்கே தீயிலிருந்து நாசமாயிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட குடிநீர் லாரிகள் மூலம் ஏழு மணி நேரம் போராடி தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைத்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது திருப்பூர் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே தென்னை நார் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சண்முகவேல். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள குடிமங்கலம் ஒன்றியம் கொண்டம்பட்டி ஊராட்சி வேலாயுதம் கவுண்டன் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தென்னை நார் தொழிற்சாலை உள்ளது. இங்கிருந்து தினமும் சீனா, மலேசியா, ஜப்பான் மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு தென்னை நார் மற்றும் தென்னை நார் கட்டிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் எதிர்பாராத விதமாக திடீரென தென்னை நார் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது தீ மளமளவாக பரவியது. சம்பவ இடத்துக்கு வந்த உடுமலை தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க கடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தீயின் வேகம் அதிகமாக இருந்ததால் மடத்துக்குளம் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட குடிநீர் லாரிகள் மூலம் தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்தனர். இருப்பினும் ஏற்றுமதிக்கு தயாராக இருந்த முன்னூறு டன் அளவுள்ள தென்னை நார் கட்டிகள் மற்றும் இயந்திரங்கள், வாகனங்கள் எரிந்து சேதமானது. இதன் மதிப்பு சுமார் இரண்டு கோடிக்கு மேல் இருக்கும் எனவும் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என இந்த முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.